உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது மகிழ்ச்சி பொங்கிட சேர்ந்து பழகுவதும் பிரிந்திட நேரும்போது மனம் கலங்குவதும் அறிவிற் சிறந்தோர் செயலாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு இந்த குறள் சொல்வது போல பள்ளிகளில் மகிழ்ச்சி பொங்க பல நண்பர்களுடனும் ஆசிரியர்களுடனும் நாம் பழகியிருப்போம். அவர்களை பிரிந்தபோது நாம் மனம் கலங்கியிருப்போம். அவர்களை வெகு காலத்திற்கு பிறகு பார்க்கும்போது பள்ளி மாணவர்களாகவே மாறியும் போவோம். தனிப்பட்ட முறையில் நான் எனது பள்ளி நண்பர்களோடு இப்போதும் தொடர்பில் உள்ளேன். எனது பள்ளி ஆசிரியர்கள் பற்றி மகிழ்ச்சியாக பெருமையாக பல நேர்காணல்களில் சொல்லியுள்ளேன். அவர்கள் இப்போதும் எனக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக உள்ளார்கள். இதுபோன்ற நமது பள்ளி நாட்களின் நினைவுகளை மீட்பதற்காக தமிழ்நாடு செய்தி மக்கள் தொடர்புத்துறை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு போட்டியை நடத்த உள்ளது.